அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு கன்னி ராசிக்கு ஏன் இந்த நிலை. 2025 4வது மாசம் நடந்த சனி பெயர்ச்சியில கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சனி வந்து உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. 7ஆம் இடம் மட்டும் இல்லாம 9ஆம் இடம், உங்களோட ராசிக்கு 4ஆம் இடம், இது எல்லாத்தையுமே பார்த்து கெடுக்கிறார். 7ஆம் இடத்துக்கு வந்து கெடுக்கிறாரு அப்படின்னா பார்வையால உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தையும் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்த்து கெடுக்கிறார். உங்க ராசியும் பார்க்கிறார் ஆப்வியஸா. கிட்டத்தட்ட அதனாலே ஒரு 4-5 மாசங்கள் கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவா போறது, சின்ன சின்ன முரண்பாடுகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதை பத்தின விளக்கம், இது எதுவும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்கமிங்ல? அதே மாதிரி 2026 கிரகநிலைகளை வச்சு சில விஷயங்கள், யாரு வரக்கூடிய அஷ்டமத்து சனியில ஈஸியா தப்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதலையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம்பு கீழே கொடுத்துருக்கோம், அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்க வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு 6வது ராசியாக வரக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு இப்போ 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு. இது வந்து கண்டகச்சனின்னு சொல்லுவோம். ஆனால் கண்டகச்சனியை விட இதுக்கப்புறம் வரக்கூடிய அஷ்டமத்து சனி தான் இன்னும் கொஞ்சம் கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ சிம்மராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அடுத்தது கன்னிக்கு வரப்போகுது. ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம், அதுக்கு சில உபாயங்கள் இருக்கு. யார் யாரெல்லாம் தப்பிப்பீங்க, யாரெல்லாம் ரொம்ப வந்து ஈஸியாக அந்த அஷ்டமத்து சனியை கடந்து வருவீங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நான் கடைசி செக்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த 7ஆம் இடத்துக்கு வந்த சனி பகவானால என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, வரும், இதுதான் இப்போ முதல் செக்ஷனில் பார்க்க போறது. முதல்ல இந்த 7ஆம் இட சனி எங்க இருக்காரு? மீனத்துல இருக்காரு, குருவோட வீடு. அதை விட ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. உங்களோட ராசியிலே இருந்த கேது 12ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. அப்புறம் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அந்த ராகு இருந்த இடத்த சனி நிறைச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்க இடங்களை ரிப்ளேஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் வந்து 2025 மிட்டில் நடந்துச்சு. அந்த ஏப்ரல் மே, அதை பத்தி நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளும் வீடியோக்கள்லாம் போட்டோம், நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா வாழ்க்கை வந்து அப்படியே ஒரு கிரிப் இல்லாத மாதிரி இருக்கு, ஒரு ஸ்லோவா போற மாதிரி விஷயங்கள் வந்து முடியுது, நம்ம நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியுது. ஆனா எப்போதும் ஒரு 4 நாள்ல செய்யக்கூடிய காரியங்கள் இப்போ ஒரு 10 நாள் ஆகுது, 2 மடங்கு டைம் ஆகுது, 2 மடங்கு எனர்ஜி தேவைப்படுது. இதெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும், இல்லைன்னா அவங்களோட தாயாருக்கு தாயார் வழியில ஏதாவது இஷ்யூஸ் அப்படிங்கிறது வந்திருக்கும். இதெல்லாம் காரணம் வந்து 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய தன்மை. ஆனா இதெல்லாம் ரொம்ப பயப்படுற மாதிரி எதுவும் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா அவர் இருக்கிறது குருவோட வீடு. இதைத்தான் நம்மளும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஒரு சிம்ம ராசிக்காரரு அனுபவிக்கக்கூடிய சனி பகவானோட பாதிப்பை விட ஒரு kanni rasiக்காரர் அனுபவிக்கிற சனி பகவானோட பாதிப்புங்கிறது பெரிய அளவுக்கு இருக்காது. காரணம், சனியோட நெருங்கிய நண்பர் புதன், உங்களோட ராசிநாதன். அது போக உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஏழரை சனி அஷ்டம சனிலாம் பாருங்களேன், எல்லாமே சுப கிரகங்களோட வீடாவே இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு இப்போ 7ஆம் இடத்துல கண்டகச்சனி குருவோட வீடு, அடுத்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்து சனியா போவார். செவ்வாயோட வீடு கொடுமை தான், ஆனால் அதுலேயும் ஒரு உபாயம் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல அவர் நீசம் ஆவார். அப்போ நீச பங்கம் அடையக்கூடிய காலகட்டங்கள் மட்டும்தான் நம்ம பயப்படணும். நான் அதை டீட்டெயில்டாக ஒரு அட்டவணை மாதிரியே நான் வந்து போட்டு சொல்றேன். அது அந்த அஷ்டமத்து சனி வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதை பற்றி பயப்பட வேண்டாம். அந்த 2.5 வருஷத்துல ஒரு 9 மாசம் 10 மாசம் தான் கவனமா இருக்க வேண்டி இருக்கும். அப்போ தான் அவர் நீசபங்கம் அடைவார். மற்ற எல்லா காலகட்டத்திலையும் நீசத்துல தான் இருப்பார். நீசத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால பெருசா எதுவும் பண்ண முடியாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம அஷ்டமத்து சனி வீடியோக்கள் போடும்போது கண்டிப்பாக அதை பத்தி பேசுறேன். கண்டிப்பாக கன்னிராசிக்கு அடுத்தடுத்த ஒரு 6 மாதங்கள்ல உங்களுக்கு இது பத்தின அப்டேட்லாம் நிறைய வரும். கண்டிப்பாக சேனலை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அடுத்த ஒரு 3 வருஷம், அதாவது 2025 இப்போ இறுதியை நெருங்கிட்டோம், 26 27 இந்த 3 வருஷமும் எப்படி இருக்கும். இந்த ஒரு 6 மாதங்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதாவது கவனமாக இருங்கன்னு கூட சொல்ல மாட்டேன், அமைதியாக இருங்க. உங்களோட வேலையில் ப்ராப்பர் ரெகக்னேஷன் கிடைக்காது. முதல்ல சொன்னபடி இந்த தடைகள், தாமதம், முரண்பாடுகள் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எழ ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு நார்மல் தான், எதையுமே பற்றி பயப்பட வேண்டாம். இதுக்கான முதல் ரீசன் என்ன அப்படின்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. ரேவதி நட்சத்திரத்துக்கு போகும்போது இந்த நிலை மாறும். ரேவதி நட்சத்திரம் எப்போ போறாரு? அடுத்த வருஷம் மிடில் இருந்து போவார். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி 2025 4வது மாசம் குரு பயிற்சி ஆகுது. 11ஆம் இடத்துல போய் குரு உச்சமாகிறார். அற்புதமான அமைப்பு. 4ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் இடத்த அதிபதியும் உச்சமாகிறது மிகச்சிறந்த அமைப்பு. அந்த உச்சனோட மட்டும் இல்லாம அந்த உச்சம் பெற்ற குரு உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியையும் பார்ப்பார். எவ்வளவு கனெக்ட் ஆகுது பாருங்க அந்த குரு பயிற்சி. அப்போ அந்த கண்டகச்சனியோட பிரச்சனை அல்லது கண்டகச்சனியோட அந்த தாமதம், தடங்கள் இதெல்லாம் வந்து இன்னொரு 6 மாசத்துக்கு தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கல்யாணம் ஆகாம இருந்திருக்கும். நிறைய பேர் கல்யாணமாகி சண்டை போட்டிருப்பீங்க இந்த கடந்த 6 மாதங்கள்ல, பிரிஞ்சு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் 7ஆம் இடத்து சனி. கண்டிப்பா அந்த 7ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் வந்தாலே இதெல்லாம் பண்ணும். குடும்ப ஒற்றுமையை குலைக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை கொடுத்து வெளிநாடு வெளியூர் அனுப்பிடும். அப்போ குடும்பம் ஒரு ஆர்டிஃபிஷியலா பிரிஞ்சு தானே இருக்கணும். செயற்கையான நம்ம வந்து பிரியக்கூடிய சூழல்களை ஏற்படுத்திடும் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த 7ஆம் இடத்து சனி பகவான் பண்ணுவார். அந்த ஒரு வீரியத்தை அல்லது அந்த ஒரு பாவத்தன்மையை குருவோட பார்வைங்கிறது நிவர்த்தி பண்ணும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலேயே இப்போ நம்ம அக்டோபர்ல இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த ஒரு 5-6 மாதங்கள் மட்டும்தான். ஏப்ரல் கிட்டத்தட்ட நமக்கு வந்து அதில் ஒரு 15-20 நாள் தான் இருக்கும். 6 மாதங்கள் மட்டும் நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் மிக கவனமாக எடுங்க. பெரிய அளவுக்கு ஒரு இப்போ வீடு வாங்குறது, பெரிய ப்ராப்பர்ட்டி மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே உங்க ஜனனகால ஜாதகத்தில் இப்போ நல்லா தசாபுத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நல்ல தசாபுத்தி நடக்கலையா இன்னும் ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இந்த குருவோட பயிற்சி அது பிளஸ் சனியோட அந்த 7ஆம் இடத்தோட தன்மை எப்படி இருக்கும், அற்புதமாக இருக்கும். காரணம் என்னன்னா சனிங்கிறது எப்போதுமே சில தடங்கள் தாமதம் கொடுத்தா கூட ஒரு கன்சல்டேஷன் அல்லது ஒரு பக்குவத்தை கொடுக்கறது சனி பகவான் தான். 12 ராசிகள்ல இந்த கன்னி ராசி வந்து அதிகமான பக்குவம் அடைந்த ராசிகள்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா இயல்பாவே உங்களுக்கு இளமையிலேயே நீங்க கொடுமையான தசைகளை அனுபவிப்பீங்க. பாருங்க, நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அதாவது நீங்க வந்து 3 நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்கணும். ஒன்னு உத்திரம், அடுத்தது ஹஸ்தம், அடுத்தது சித்திரை. இந்த 3 நட்சத்திரங்களை தான் பிறந்திருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரத்துக்குமே அந்த இளமைன்னு சொல்லக்கூடிய அந்த 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் உள்ள காலகட்டம் கண்டிப்பா பாபகிரக தசை வரும். பாருங்க, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பிறந்ததுலேருந்தே சூரிய தசை, சூரியன், சந்திரன், செவ்வாய். கரெக்டா 20 வயசுல இருந்து ராகு தசையும் தொடங்கிடும். பாருங்க, செவ்வாய் ராகுலாம் ரொம்ப கெட்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப வாழ்க்கையே நரகமாயிரும். இதுதான் நிறைய பேருக்கு நடக்கும். அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதான் 18 வயசுலேருந்து ராகு தசை தொடங்கும். சித்திரையும் அதுதான், பிறக்கும் போதே செவ்வாய், அடுத்தது ராகு. இளமையிலேயே அதிகமான கஷ்டம் அடையக்கூடிய ஒரு ராசி கன்னி ராசி தான். அதை கண்டிப்பா சொல்லலாம். அது இளமையில மட்டும்தான். இந்த ஏன் இளமையில அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னா ஒரு 40 வயசுக்கு மேலதான் உங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்கும். அந்த குரு தசையோட தன்மை அடுத்து சனி தசையோட தன்மையை பொறுத்து தான் உங்க வாழ்க்கை ஆரம்பிக்கும். இது நீங்க நிறைய கன்னிராசிக்காரர்கள்ட்ட நீங்க பார்க்கலாம். அவர்கிட்ட ஒரு ஞானம் இருக்கும், ரொம்ப அமைதியா இருப்பாங்க. நிறைய பக்குவப்பட்டதுனால ஒரு ஆழ்ந்த அமைதி இருக்கும். மௌனம் தான் நிறைய இடங்கள்ல அவங்களோட பதிலா இருக்கும். ஆனா சுத்தி இருக்கிற அவ்வளவு விஷயத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களோட நடை, உடை, பாவனை எல்லாத்தையுமே கிளீனா கவனிச்சு ப்ராப்பரா எடை போட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷனும் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட என்ன ஹெல்ப் கேட்டாலும் கிடைக்கும். அவங்கள அக்சஸ் பண்றது தான் கஷ்டம். <laughs> அதுதான் அந்த கன்னிராசியோட குணம். ஒருத்தரை வெறுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது, அவங்க வாழ்க்கையில அந்த சாப்டர் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு குணம் இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவும் கூட. சின்ன சின்ன விஷயங்கள் கண்ணுக்கு தெரியறதுனால, ரொம்ப மைன்யூட்டா சென்ஸ் பண்றதுனால அவங்களால சில நேரங்களில் நிம்மதியும் இழந்து போவாங்க. சுத்தி இருக்கிறவங்களால சமாளிக்க முடியாது, அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை சமாளிக்க முடியாது. அதனாலேயே நிறைய தனிமை விரும்பியாவே இருப்பாங்க கன்னிராசிக்காரர்கள். இதெல்லாம் ஒரு அடிப்படை குணங்கள். இது ஏன் வருது, இதுக்கான ரீசன் இருக்கணும் இல்லையா? எல்லா ராசிக்குமே தனித்தனி குணங்கள் இருக்கு, நட்சத்திரங்களுக்கு தனித்தனி குணங்கள் இருக்கு. ஏன் இந்த ராசிக்கு மட்டும் இந்த குணங்கள்லாம் பொருந்துது அப்படின்னா, அந்த ராசிகள் இந்த உலகத்துக்கு வந்த உடனே, அதாவது இந்த இளமை காலகட்டத்தில் அல்லது பதின் பருவம், குழந்தை பருவம், பதின் பருவம், இளமை பருவத்தில் அவங்க சந்திக்கக்கூடிய திசைகளை வச்சு தான் அவங்களோட அந்த குணங்கள் அல்லது அப்ரோச் டுவர்ட்ஸ் இந்த லைஃப் அப்படிங்கிறது டிசைட் பண்ணப்படுது. இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் ஏன் கன்னிராசிக்காரர்கள் அவ்வளவு ஞானம் மிகுந்தவளாகவும் அறிவு மிகுந்தவளாகவும் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான காரணம். இப்போ நம்ம மேட்டருக்கு வருவோம். அதாவது இந்த சனியோட தன்மை அப்படிங்கிறது 2025 4வது மாசத்துல இருந்து அவர் வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆனா கூட, 7ஆம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு தாமதங்களை கொடுத்தா கூட, அதே 26 4வது மாசம் அதுல இருந்து கரெக்டா 1 இயர்ல அப்படியே இன்னொரு ஒரு ஜோனுக்குள்ள அவர் ஷிஃப்ட் ஆகிறாரு. ஒன்னு குருவோட பார்வைக்குள்ள வராரு. குரு 11ல உச்சம், 4ஆம் அதிபதி, எல்லாமே கிளியர் ஆகும். மெயினா ஹெல்த் பிரச்சனைகள், அப்புறம் வேலை சம்பந்தமா இருந்த பிரச்சனைகள், புதுசா வேலை கிடைக்கிறது, புதுசா ப்ரமோஷன் வாங்குறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, புதிய தொழில நம்ம நிறைய லாபம் பார்க்கறது, அல்லது ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற தொழிலை நம்ம விரிவாக்கம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த நேரத்தில் செட் ஆக ஆரம்பிக்கும். இன்னொன்று என்னன்னா மிக முக்கியமான விஷயம், அதை தான் சொல்ல வந்தேன். திருமணம் ஆகாதவங்களுக்கு 2025 4வது மாசத்திலிருந்து ஒரு 6 மாசத்துக்குள்ள திருமணம் ஆகும். அதே மாதிரி பிரிந்திருந்த தம்பதிகள், வீட்டில் இருக்கிற ஏதாவது பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய தகராறுகள், முரண்பாடுகள், இது எல்லாமே உட்கார்ந்து பேசுறதுக்கு சரியான காலகட்டம். கிட்டத்தட்ட 26ல இருந்து தொடங்குறது 28 வரைக்குமே இந்த நிலை தான். 28ல தான் அஷ்டமத்து சனியோட அந்த வீரியம் ஆரம்பிக்கும். அதை நான் விளக்கமா இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். 28ல இருந்து எப்படி இருக்கும், அதுல அந்த நீச பங்கம்ங்கிற காலகட்டம் மட்டும்தான் கவனமா இருக்கணும். மொத்தம் 2.5 வருஷம் சனி பகவான் சஞ்சரிப்பாரு மேஷராசியில. அதுதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அதுல ஒரு 9ல இருந்து 12 மாதங்கள், ஒரு வருஷத்துக்குள்ளதான் அந்த நீச பங்கம் அடையக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் மட்டும் மிக கவனமா இருக்கணும். அது பிரிச்சு பிரிச்சு வரும். ஒரு 2 மாசம், 3 மாசம், 4 மாசம் எங்கெங்கேயோ இருக்கும். அந்த அட்டவணை எல்லாமே நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் அடுத்த இன்னொரு வீடியோவில் நான் கொடுக்குறேன். இப்போ இந்த கண்டகச்சனி அஷ்டமத்து சனியில ஒரு துளி கூட பாதிக்கப்படாத நபர்கள் கன்னிராசிக்காரர்கள் யாரும் இருக்காங்களா அப்படின்னா ஆமா இருக்காங்க. ஒரு 20-30% பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்கும். நம்ம எல்லா வீடியோலையும் சொல்றதா தான், என்னதான் நீங்க ராசியில பிறந்திருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரத்துல பிறந்தாலும் சரி, ஈவன் எந்த ஜாதகம் உங்களுக்கு அமைஞ்சிருந்தாலும் சரி, உங்களோட தசாபுத்திகள் அப்படிங்கிறது மிக மிக வலிமையா ஒரு காலகட்டத்தில் தொடர்பு கொண்டு தசை நடக்குது அப்படின்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். நீங்க ஈவன் அது உலகமே இடிஞ்சு விழுந்தா கூட நீங்க மட்டும் தப்பிப்பீங்க, பிரளயமே வந்தா கூட நீங்க மட்டும் தப்பிப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா தசை வந்து நம்மளை எப்போதுமே நின்று காப்பாற்றும். ரோடு மாதிரிங்க, வேற ஒன்றும் இல்லை. ஜாதகங்கிறது வண்டி, சரிங்களா? வண்டி நல்லா இருக்கணும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா ரோடு, இந்த ரோடு வந்து பாதை நல்லா இருந்துச்சுன்னு வைங்களேன், நமக்கு வண்டி ஒரு மோசமான வண்டியா இருந்தா கூட நம்ம பயணம் நல்லா இருக்கும். வண்டி எப்போ நிக்க போகுதுன்னு தெரியாது. ஆனா பாதை நல்லா இருக்கிற அந்த ஒரு நேச்சுரலா நம்ம வந்து போய்கிட்டே இருக்கும்போது சந்தோஷமா இருக்கும். வண்டி நல்லா இருந்து ஒரு நல்ல ஒரு பென்ஸ் BMWல நல்ல சர்வீஸ்லாம் விட்டு நல்லா எடுத்துட்டு போறோம். ஆனா கரடு முரடான ரோடு, மழை பாதை அது இதுன்னு இருந்துச்சுன்னா பயணம் சிறக்காது இல்லையா? இதை நீங்க புரிஞ்சுக்கணும். தசாபுத்திங்கிறது எப்போதுமே ஒரு நல்ல பாதை. அந்த பாதை நமக்கு அமைஞ்சிருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. அதன் அடிப்படையில் இந்த கண்டகச்சனி அஷ்டமத்து சனி பிரச்சனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் யாரெல்லாம்? முதல்ல சுபர்களோட பார்வை அல்லது வீடுகளில் அமர்ந்த செவ்வாய் தசை ராகு தசை நடக்கிறவங்க. இதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அதுக்கு தான் இந்த அட்டவணை. இந்த அட்டவணை நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. புதுசா வந்தவங்க இதையும் நீங்க பார்த்துக்கோங்க. அதாவது உங்களோட நட்சத்திரத்துக்கு நேரா இப்போ என்ன வயது நடக்குதோ அந்த தசை தான் உங்களுக்கு நடக்கும். அந்த தசை நல்ல தசையா கெட்ட தசையாங்கிறத நீங்க அதுல பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கலர்லயே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் என்ன கொடுப்பேன் அப்படின்னா, செவ்வாய் தசையும் ராகு தசையும் தான் உங்களுக்கு எப்போதுமே தீமை செய்யக்கூடிய தசைகளா இருக்கும் எப்போதுமே. ஆனா அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, 30-40% பேர் இதுல இருந்து தப்பிப்பாங்க. அவங்க ஏன் தப்பிக்கிறாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் கண்டிப்பா குருவோட பார்வை அல்லது சேர்க்கை இருக்கும், அல்லது வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திர கேந்திரத்துல இவங்க இருப்பாங்க, அல்லது கூட இணைவுல இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா தப்பிக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவோட வீட்டுல சுக்கிரனோட வீட்டுல இந்த செவ்வாயும் ராகுவும் இருக்கிறவங்க தப்பிச்சிருவாங்க. அந்த தசைகள் அவங்கள ஒண்ணுமே பண்ணாது. உங்களுக்கு இப்போ இந்த கண்டகச்சனி அஷ்டமத்து சனிலாம் வரக்கூடிய அபாயங்கள் இருந்துச்சுன்னா நீங்க தப்பிச்சிட்டீங்க. இப்போ நீங்க ஒரு 35 வயசுக்கு மேல இருக்கிறீங்க, ஒரு 50 வயசுக்குள்ள நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பா ஒரு குரு தசை மாதிரியான தசை நடந்துகிட்டு இருக்கும். சில பேருக்கு சனி தசை வரும். சனி தசைக்கும் இதே தான், சுக்கிரனோட வீட்டுல குருவோட வீட்டுல அல்லது குரு சுக்கிரனோட பார்வையில சனி தசை நடந்துச்சுன்னா நீங்களும் தப்பிச்சிருவீங்க. இந்த குரு தசை நடக்கிறவங்க மட்டும் குரு எங்க இருக்காரு அப்படின்னு நீங்க பார்க்கும்போது செவ்வாயோட வீட்டுல அமரக்கூடாது. குரு செவ்வாயோட வீட்டுல இருந்தா அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்க மாட்டாரு, கடினமா கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து முன்னேறுவோம். அப்போ இந்த கண்டகச்சனி அஷ்டமத்து சனி பிரச்சனைகளை கண்டிப்பா நம்ம அனுபவிப்போம். அதே மாதிரி சூரியனோட வீட்டுல இருக்கலாம், தப்பு இல்லை. சந்திரனோட வீட்டுல இருக்கலாம், ஆனா தேய்பிறை சந்திரனா இருக்கக்கூடாது, சரிங்களா? நிறைய பேருக்கு குரு தசை தான் நடக்கும், சரிங்களா? அதனால தான் நான் இதை சொல்றேன். சனியோட வீட்டுல இருக்கலாம், ஆனா சனி எங்கேயாவது நேரடி வலுப்பட்டு இருக்கணும். இந்த குருவை திரும்ப தொடர்பு கொள்ளக்கூடாது. சனி வீட்டுல மகரத்துல போய் நீசபங்கம் ஆயிருந்துச்சுன்னா குரு நன்மை செய்யும் கன்னி லக்னத்துக்கு. ஏன்னா அந்த மகரத்துல இருக்கக்கூடிய குருவானவர் கன்னி ராசியை பார்ப்பார், அதாவது உங்க சந்திரனை பார்ப்பார். சந்திரனை குரு பார்த்த யாரா இருந்தாலும் அஷ்டமத்து சனி ஏழரை சனி பிரச்சனை பெருசா பண்ணாது. இதையும் நீங்க எழுதி வச்சுக்கலாம். இந்த செக்ஷன்ல நம்ம பார்த்த விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த கண்டக சனி அஷ்டமத்து சனிலாம் பிரச்சனை ஏற்படாது அப்படிங்கிறத பார்த்தோம். இது உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் கண்டிப்பா.
ரெண்டாவது தடவையும் கேட்டு பாருங்க. அப்படி உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.